பார்த்தீங்கன்னா 2 பேரும் பட்டம் விட்டாங்க. தூரத்துல உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. எல்லாருமே விட ஸ்டார்ட் பண்ண. அங்க ஒரு கைட்டு, இங்க ஒண்ணு, தூரத்துல ஒண்ணு இருக்கு. இது நம்மளோடது. சூப்பரா இருக்கு. ஜாலியா இருக்கு. குதிக்க கூடாதுமா.
குதிக்காத குதிக்காத குதிக்க கூடாது.
இதான் நம்ம கைட்டு. தூரத்துல அங்க ஒண்ணு இருக்கு. தோன்னு அங்க கூட ஒருத்தவங்க விடுறாங்க.
ஏய், அவன் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு பாத்தியா இல்லையா?
நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு.
அது பாத்தியா இல்லையா?
ஆ.
ஒண்ணு பேப்பரை சொல்லுவோம், அது மெசேஜ் எல்லாம் அப்படியே போகும்.
ஓ, அந்த தூரத்துல.
லைட்டு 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 கட்டினா லைட்லாம் போகும்.
அப்படியா?
ஏய், பார்த்தே இல்லை.
அந்த மாதிரிலாம் பண்ணலாமா?
லைட்டு கட்டணும்னு வச்சுக்க. ஏய், பார்த்து பார்த்து லைட்டு போ.
ம்.
லைட்டு போட்டோம்னு வச்சுக்க, லைட் அப்படியே லைட்டு பட்டத்துக்கு போகும்.
இதுல ஏதாச்சும் கட்டி விட்டு வேணும்னே கட் பண்ணி விடுவாங்களா யார்கிட்டயாவது போட்டோன்னு?
கட் பண்ணி விட மாட்டாங்க.
ஆ.
பட்ட சைட்டு வந்து இதான் அது பேரு, இதான் டீலர் சம்திங் ஏதோ சொல்லுவாங்க, மறந்துட்டேன்.
ம்.
இந்த பட்டத்துக்கு கீழே அப்படியே குறுக்கில் கிராஸ் அடிப்பாங்க.
அவங்க
கிராஸ் அடிச்சதுக்கு அந்த நைல் டொயின் நூல் இருக்குல்ல, இன்னொரு நூலை அறுத்து விட்டுரும், அவ்வளோதான்.
ஆ. ஆமா. மாஞ்சா நூல்னு ஏதோ ஒண்ணு.
மாஞ்சா நூல், ஆமாம், சாரி, மாஞ்சா நூல் வந்து இன்னொரு நூலை அறுத்து விட்டுரும்.
ம்.
ஸோ என்ன ஆகும், அந்த பட்டம் பாருங்க, அவ்வளோதான்.
ம். <laughs> கீழ இறங்குறியாமா?
இறங்கு இறங்கு, நான் உட்காந்துக்கிறேன்.
<laughs>
டே, எதுக்கு உட்காந்துருக்க? கீழே இறங்கு நீ.
விடலாம்.
நான் உட்காரவா? நீ தானே அப்பா உட்கார சொன்ன. நீ தானே அப்பா உட்கார சொன்ன.
நாங்க வந்து பேபிக்காக வந்துட்டு இதுல கட்டி வச்சிருக்கோம்.
நீ தானே அப்பா உட்கார.
பறக்காம இருக்க.
நான் உட்காரவா?
இங்க ஒரு பட்டம் இருந்துச்சு, எங்க காணோம்? ஆ, அங்க போகுது.
ஒன்று ஒன்று.
ஆனா இதான் நம்ம கைட்டு.
அடிக்கிற அடிக்கிற. ஓ, அடிக்கிற, அடிச்சா கிலோ தான் சொல்லுவோம். அடிக்கக்கூடாது யாரையும், ஓகேவா? சரி சரி.
சரி,
அடுத்த தடவை ரெண்டு இது வாங்குவோமா?
என்னது
அந்த அந்த kite மாதிரி பெருசா ரொம்ப தூரத்துல பறக்குது.
தூரத்துல பறக்கிறதுக்கு வந்து நூல் வேணும். நம்ம பத்தாயிரம் சன்னி வந்து அதான் தூரமா இருக்கும் சன்னிக்கு.
ஆனா ஷண்விக்கு வேடிக்கை பார்க்க முடியாது. ஆனா ஜாலியா இருக்கு. அந்த கைட்டு பக்கத்துல கொண்டு போறாங்க பாருங்களேன். ஃபைட் நடக்க போதோ.
அங்க வேற ஒண்ணு ஒண்ணு கிராஸ் நிக்குது.
ஆ ஆமா, கீழே உழுவ போகுதுன்னு நினைக்கிறேன்.
அதான் ஒண்ணு கீழே விழுவ கிராஸ் நிக்குது.
இவங்க வீட்டு இது.
காத்து இல்லாம இறங்குது அது.
அங்க இறங்குது. அவங்க மேல ஏத்தணும். மாட்டிக்க போதே.
மாட்டிங்க மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கிட்டு அந்த ஒயர்ல மாட்டிக்கிட்டு.
இரு இரு இரு, அங்க பாரு. அதான் விட்டுலாம். இரு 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 இரு, கண்ணு
அதை எப்படி எடுப்பாங்க? உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. தோ ஒரு kite வந்து மாட்டிக்கிட்டு பாரு.
வந்துருச்சு. அவ்வளவுதான், வந்துருச்சு. வந்துருச்சு.
எடுத்துட்டாங்க. ஓ பாத்து, இது நம்மளோடது.
இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா. வந்துட்டியா? கல்லு கல்லு தெரியாச்சா? கல்லா கல்லா மண்ணா? கல்லா கல்லா
எந்த ஊருப்பா? திருச்சி ப்ரோ, திருச்சி.
மண்ணா? சரி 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 சரி, விடு. அப்படியே இருக்கிற சரியாயிடும் சன்னி, சரியாயிடும். நீ சேர்ல உட்கார, நீ இறங்காதடா. இங்க வா, நான் சொல்றேன். சேர் எடுத்து நீ போட்டு நீ மேல பட்டம்
கீழே இறங்குதுன்னு நினைக்கிறேன். ஹைட் ஏத்துங்க.
உட்காரு உட்காரு. காத்து இருக்கு, காத்து இருக்குப்பா,
ம்.
காத்து இருக்கு, காத்து இருக்கு.
அங்க தூரத்துல போகுது. அதை ஜூம் பண்ணி காட்டுவோமா?
அது இறக்குறாருன்னு நினைக்கிறேன்.
அதை இறக்க போறாங்க. கீழே உள்ளது.
நீ இறங்காத, கீழே விழுந்துருவாடா. என்ன பண்ற? அது பட்டம் விடு.
இது பட்டம் காலமே இல்லையா?
காத்தடி காலத்துல விடலாம், அவ்வளவுதான்.
ஆனா இங்க எல்லாரும் வந்துட்டு பட்டம் விடுறாங்க. அதை பார்த்து ஆசையா இருந்தது. அதனால இன்னைக்கு நாங்களும் வாங்கி பட்டம் விட்டுட்டு இருக்கோம். அங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், நிறைய பட்டம் எங்க ஏரியால பறக்குது.
வலிக்கு வலிக்கு வலிக்கு, அடிபட்டுற போது.
அதனால ஆசையா இருந்துச்சு.
விட்டுரு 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 விட்டுரு, அதை விட்டுரு. கையெடு கையெடு.
திருச்சி ப்ரோ, திருச்சி திருச்சி.
என்னடா?
என்ன ஊருன்னு கேக்குறாங்க.
ம், இது இதை பட்டம் ஓடணுமா?
என் பொண்ணு.
பட்டம் ஓடுறியா? கைடு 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 கைடு. அதை புடி. இல்லை, எப்படி சொல்லியிருக்கேன் அப்பா? ஏ ஏ ஏ அப்பா எப்படி சொல்லியிருக்கேன்? இங்கே பாரு, இங்கே பிடிச்சி சை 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 அப்படி கையில் கை மடக்கு.
Very good.
இப்படிதான் மடக்கணும். எப்படி? இங்கே பாரு, அப்படி அப்படிதான் செய், அப்படியே செய் செய், இப்படி செய், இல்லை இப்படி இல்லை. போதுமா? சரி.
<laughs>
சரி, ஆமா. சாமியே கண்ணு பாரு, சன்னு பாரு, சன்னு பாரு, சன்னு பாரு, சன்னு இங்க அங்க இருக்கு சன்னு, எங்க இருக்கு சன்னு? அங்க என்ன இருக்கு? இல்லடா, சன்னு அங்கதான் இருக்கு. ஆமா,
என்ன இறங்குற மாதிரி இருக்கு?
ஒரு பாரு, கிழிஞ்சிட்டு விழுது பாரு.
ஆ ஆமா, ஒண்ணு பறந்து போகுது. அது பேர் என்ன, வாளா?
வாழு. இதை பார்த்து என்னாச்சு என்னாச்சு? மண்ணு மண்ணு உன் காலில் உள்ளது. வா உட்காரு வா.
என்ன இப்படி டான்ஸ் ஆடுது?
சன்வி பிள்ளைட்டு போ. இங்க வா, சேருக்கு வா,
இங்க வா, இங்க வா.
சேருக்கு வா.
ம். நான் அம்மா சேருக்கு போவா?
வா.
அம்மா சேருக்கு போவா? நேத்தி 2 தான் இருந்தது. நம்மள மாதிரி இன்னைக்கு ஆசைப்பட்டு நிறைய பேர் விடுறாங்க போல. இன்னைக்கு நிறைய இருக்குல்ல?
போய் படு.
சன்வி சேர் தைக்க கூடாது.
சன்னி இரு சன்னி.
வா அம்மா தூக்கிக்க வா. அம்மா தூக்க வா. இங்க வா, அங்க போக கூடாது, இங்க வா.
எனக்கு புள்ளைய போ.
இங்க வா. இங்க பார், இங்க பார், இங்க பார். ஆஃப் பண்ணிடலாமா? பாய் பாய் சொல்லு. ம். எப்பா என்ன சவுண்டு?
பண்றாலே பண்ண முடியல.
ஆ.